நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி
காவிரி காவிரியில தண்ணி வாங்கி கொடுங்க, கை சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம். ரெண்டு லட்சம் தமிழ் மக்களை கொன்னீங்கல்ல, அதுக்கு நீதி வாங்கி கொடுங்க, கை சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம். ஜிஎஸ்டி வரியை குறைச்சு விட்டுருங்க, கை சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம். நீட்டு தேர்வு ரத்து பண்ணுங்க, ஜிஎஸ்டி போடுறோம். ஹைட்ரோ கார்பன் கொண்டு வந்தீங்கல்ல,
ஒளி.
நமக்காக யார் போய் பேசுவாங்க? பேசாமல் போனதனால்தான் இந்த மண்ணில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்தது. பேசாமல் போனதனால்தான் காவிரி நதிநீர் பிரச்சனை இன்னும் நீண்டு கொண்டே இருக்கிறது. பேசாமல் போனதனால்தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. பேசாமல் போனதனால் தான் ஜிஎஸ்டி வரி போடப்பட்டது. பேசாமல் இருப்பதால் தான் விலைவாசி கட்டுக்குள் அடங்காமல் ஏறிக்கொண்டே போய் கொண்டிருக்கு. பேசாமல் போனதனால் தான் நீட்டு தேர்வு என்ற தேர்வு வந்தது. இன்னும் சிஏஏ போன்ற கொடிய சட்டங்களும் வந்தது. நீங்கள் மாறி மாறி இத்தனை ஆண்டு காலத்தில் யாருக்கு வாக்கு செலுத்தினீர்களோ அவர்கள் யாரும் பேசவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. ஏழு முறை காங்கிரஸை வெல்ல வச்சிருக்கீங்க. ரெண்டு முறை அதிமுக வென்று நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கு. ரெண்டு முறை திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கு. நமது வாழ்க்கை என்ன மாறி? குறைஞ்சபட்சம் ஒரு புரிதலோடாவது வாக்கு செலுத்துங்க. உண்மையை சொல்லிவிட்டு நான் போகிறேன். காவிரியில தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் பத்து இடத்தை கொடுத்திருக்கிறார் ஐயா ஸ்டாலின். அதை விட பெரிய கொடுமை, எந்த கடைமடை பகுதிக்கு, எந்த விவசாயிகள் வாழ்கின்ற பகுதிக்கு காவிரி தண்ணீர் வர வேண்டுமோ அதே பகுதியில தண்ணியை கொடுக்காத காங்கிரசுக்கு சீட்டை கொடுத்து வச்சிருக்காரு. அவர்களுக்கு வாக்கு செலுத்தவும் ஒரு கூட்டம் நாம் தயாராக இருக்கிறோம் என்றால் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு அர்த்தம். நமக்கான தண்ணியை தராத வளர்ந்து நிற்கின்ற பயிரை கருவ வைக்கக்கூடிய, நம் வயிற்றில் அடிக்கக்கூடிய காங்கிரசுக்கு வாக்கு செலுத்துவது என்பது நம் பிள்ளைகளை நம் கையால் கொல்வதற்கு சமம். அப்படித்தான் ஒரு கட்சின்னு பார்த்து நீங்க சின்னம்னு பார்த்து ஓட்ட போட்டுருவீங்க. மணல் குவாரி நடத்துறவங்களுக்கு, கல் குவாரி நடத்துறவங்களுக்கு, செங்கல் சூளை நடத்துறவங்களுக்கு, காலேஜ் நடத்துறவங்களுக்கு, தனியார் மருத்துவமனை நடத்துறவங்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வச்சிருக்கு. என்றைக்காவது ஒரு முறை ஐயா காமராசர் அவர்கள் சொன்னது போன்று நல்லவர்கள் கெட்டவர்கள் பார்த்து இவர்கள் நமக்கானவர்களா, நம் பிரச்சனை தெரியுமா, நமக்காக பேசுவார்களா, என்ன பிரச்சனைக்காக இவர்கள் நமக்காக வந்து நின்றிருக்கிறார்கள் என்று எதையுமே பார்க்கறது பார்க்காம வெறுமனே கட்சி, இல்லைன்னா ஐம்பது ஆண்டு கால சின்னம், இல்லைன்னா இலவச திட்டம் ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அது, இல்லைன்னா ஓட்டுக்கு இருநூறு ரூபாய் பணம். சரி, ஓட்டுக்கு காசு தான் வாங்குறீங்க, ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் ஒரு ஓட்டுக்கு வாங்கினாங்க, இருநூறு ரூபா இல்லைன்னா ஐநூறு ரூபாய், அதுலயும்.
பால் மேல சத்தியம், புள்ள மேல சத்தியம், குட்டி மேல சத்தியம், அத்தனை சத்தியம். ஒரு குழுவுக்கு லோன் மட்டுமே நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுறீங்க. முப்பத்தைந்து ஆண்டு காலத்தில் என்ன மாறி இருக்குன்னு ஒரு அம்மாவை கேட்டேன். அந்த அம்மா பதில் சொல்றாங்க, முன்னாடி ரெண்டு குழுவுல லோன் எடுத்தாங்க, இப்ப ஏழு குழுவுல லோன் எடுத்தாங்க. இதுதான் வாழ்க்கை. சாணி தெளிக்கிறதுக்கு முன்னாடியே சார் வந்துடுறாரு. முத நாள் லோன் கட்டணும்னா அதுக்கு முந்தின நாளே வயிற்றுல நெருப்பை கட்டி கொண்டு விடிய விடிய தூங்காம உட்காந்து காலையில சார் வந்துருவாரு, இந்த பணத்தை எப்படி ரெடி பண்றதுன்னு புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த சூழலைத்தான் மக்கள் நீங்கள் ரசிக்கிறீர்களா? நமக்கு தண்ணி தர மாட்டேன் என்கிற ஒரு சொல்ற கட்சியை தமிழ்நாட்டுக்குள் நுழைய விட்டது எவ்வளவு பெரிய தவறு. ஏன் புரிந்து கொள்ளாமல் நாம் இன்னும் தேர்தலை அணுகுகிறோம் என்பதற்கான சான்றே இதுதான். இன்னொரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதிலே அங்க நிற்கக்கூடிய அண்ணன் வேட்பாளர் பாபு அவர்கள், அவர் ஒரு தொழிலதிபர், ஒரு லாபம் பார்க்கக்கூடிய தொழிலதிபர். அவர் மக்களுக்கான சேவை எப்படி செய்வார்? இதுவரைக்கும் பொதுமக்கள் பிரச்சனைக்காக எங்கேயாவது வந்து பேசியிருக்காரா? ஓஎன்ஜிசி போராட்டத்துல வந்து கலந்துருக்காரா? காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு வந்திருக்காரா? கச்சத்தீவு பிரச்சனையை பேசியிருக்காரா? விவசாயிகள் போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்காரா? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தது அப்ப ஏதாவது ஒரு போராட்டத்துல கலந்து கொண்டாரா? எதுவும் இல்லை. வெறுமனே ஒரு அரசியல்வாதி வீட்டு வாரிசு என்பதற்காக சீட்டு கொடுத்து அவருக்கு வாக்கு செலுத்தி வெளில வச்சு அவர் பாராளுமன்றத்துக்கு போய் என்ன செய்வார்? எம்பின்னு பேரோட கார்ல ஒரு பத்து காரோட சுத்திட்டு இருப்பாங்க. வேற என்ன செய்வாங்க? உங்களுக்காக என்ன பேச போறாங்க? விலைவாசியை குறைக்க போறாங்களா? இல்ல வரியை குறைக்க போறாங்களா? உங்கள் வாழ்க்கையை ஏதாவது வாழ வைக்க போறாங்களா? கடன் வாங்காத வாழ்க்கையை கொடுக்க போறாங்களா? எதுவுமே இல்லை. இப்ப அவங்களுக்கு வாக்கு செலுத்தினா என்ன மாறும்? ஒண்ணும் மாறாது. அதே நிலைதான், அதே சூழல் தான். ஆனால் ஒரு சாமானிய பிள்ளையான நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை பதினைந்து ஆண்டு காலம் இந்த மக்கள் களத்தில் நின்றிருக்கிறேன். நான் சொன்ன அத்துணை பிரச்சனைகளுக்கும் நான் போராடி இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பை மயிலாடுதுறை மண்ணிலிருந்து துவங்கவும் தயாராக இருக்கிறது. மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், கடலோடிகள் என ஒட்டுமொத்தமாக ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும் என்கிற மாபெரும் அரசியல் புரட்சி மயிலாடுதுறை மண்ணிலிருந்து துவங்க தயாராக இருக்கிறது. நமக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் வகுத்து கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வரலாற்று சிறப்பை ஏற்படுத்த ஒரு வாய்ப்பை கொடுங்கள். சாராய கடை நடத்தித்தான் நாடு நடத்த வேண்டும் என்றால் அது நாடல்ல, சுடுகாடு. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வச்சிருக்கிறீங்க. சாராய கடை நடத்துபவர்களுக்கும் அதற்கான ஏஜென்ட்டுகளுக்கும் அந்த ஆளை வைத்திருக்கிறவர்களுக்கும் வாக்கு செலுத்திட்டு நாடு ஒழுங்காக நடக்கும் என்றால் எப்படி நடக்கும்? ஒரு முறை வாய்ப்பை கொடுங்க, வலிமை தாருங்கள், எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். இதனால் வரைக்கும் அதிகாரம் படைத்தவர்கள், அரசியல்வாதி வீட்டு வாரிசுகள், பணக்காரர்கள் எல்லாம் சென்று வந்த அதே பாராளுமன்றத்தின் அதே இருக்கையில் ஒரு சாமானிய வீட்டு பிள்ளையும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போக முடியும் என்பதை பறைசாற்றுங்கள். ஒரு முறை ஏனும் உங்களுக்காக வாக்கு செலுத்துங்கள். எதிர்கால தலைமுறை நலனுக்காக நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பதற்காக இந்த சட்டத்துக்கு புறம்பாக நடத்தக்கூடிய மணல் குவாரிகள், கல் குவாரிகள் இவற்றையெல்லாம் ஒழித்து கட்டி நீர்நிலைகளை பராமரித்து விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீரை பெற்று தந்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பெருக்கித்தர ஒரு வாய்ப்பை கொடுங்கள். இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் இதுவரை எட்டு நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை மூடப்பட்டிருக்கிறது. இருபதாயிரம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் விவசாய குடும்பங்களுக்கான வாழ்வாதாரம் முற்று முழுவதுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. நாலு சர்க்கரை ஆலைகள் மூடப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் இந்த கட்சிகளுக்கு மாறி மாறி நீங்கள் வாக்கு செலுத்துறீங்க. மூடுனவங்க எல்லாம் இந்த கட்சிக்காரங்க. நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தவர்கள் தான். ஆனால் உங்கள் வீட்டு பிள்ளை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன், நான் வந்தால் நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும், மீட்டுருவாக்கம் செய்யப்படும், மீண்டும் அதே இளைஞர்களுக்கான வேலை கொடுக்கப்படும், விவசாயிகளுக்கான வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். தூத்துக்குடியில் போராடிய மக்களை துப்பாக்கி சூடு நடத்தி சுட்டுக் கொன்ற அதே ரெட்டலைக்கு உங்களுடைய வாக்கா? பொள்ளாச்சியில் பல பல ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அதற்கான நீதியை பெற்றுத் தராமல் அதிமுகவின் மாவட்ட செயலாளர் மகனே அந்த கொடிய செயலில் ஈடுபட்டிருந்தாரு. அந்த ரெட்டலைக்கு உங்கள் வாக்கா? அல்லது காவிரியை தண்ணி தர மாட்டேன் என்று ஏமாற்றி ஈழத்திலே இரண்டு லட்சம் மக்களை கொன்று ஒழித்த கை சின்னத்திற்கே உங்கள் வாக்கா? இல்லை. உங்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியலை பாதுகாக்கக்கூடிய, மண் வளத்தையும் மலை வளத்தையும் நேசிக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமானின் தங்கை காளியம்மாளுக்கு உங்கள் வாக்கா என்பதை முடிவு செய்யும். நான் மைக்கு சின்னத்துல போட்டியிடுறேன். முன்னாடி எனக்கு கரும்பு விவசாய சின்னம் எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அதையும் மோடி ஐயா வந்து புடுங்கிக்கிட்டாரு. அவருக்கு விவசாயம் பேசினாலே டென்ஷன் ஆயிடுறாரு. விவசாயிகள் போராடினா டிராக்டர் விட்டு ஏத்துறாரு, துப்பாக்கியை விட்டு சுட வைக்கிறாரு. அவரோட ஜூனியர் ஐயா எடப்பாடியும் அதே வேலையை தான் செய்யறாரு. அதனால எங்களுக்கு மைக்கு சின்னம் கொடுத்திருக்காங்க. எளிய மக்களுக்கான குரல் பாராளுமன்றத்தில் சத்தமாக ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. ஒரு வேட்பாளர் வந்தாருன்னா நிப்பாட்டி வச்சு ஒரு பத்து நிமிஷம் பிரச்சனை என்னன்னு பேசவா சொல்லுங்க. காங்கிரஸில் போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய சுதா அவர்கள் கும்மிடி பூண்டியை சேர்ந்தவர். சென்னையெல்லாம் தாண்டி போகணும், ஜெயிச்சா கூட மனு கொடுக்கறது. கும்மிடி பூண்டியை சார்ந்தவர். சரி, வெளியூரா இருந்துட்டு போட்டு நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா என் மக்களுடைய பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? எதற்காக இந்த மக்களுக்காக நின்றுக்காரா? ஆனா நான் இந்த மண்ணின் மகள், இதே சீர்காழி மண்ணினுடைய மகள் நான். எங்க ஐயா பாபு அவர்களுக்கு ஏதாவது இது பத்தி தெரியுமா? ஏதாவது ஒரு பிரச்சனையில வாய் திறந்து பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் பேசி பார்த்திருக்கீங்களா? ஆனா இதே சீர்காழியில நான் எட்டு போராட்டங்களுக்கு மேல கலந்துருக்கேன். இதே சிஏஏ போராட்டம் வரைக்கும் பேசியிருக்கிறேன். அறிவார்ந்த தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு தமிழர்களுக்கான வாழ்வியலை, அவர்களுக்கான வரலாற்றை படைக்கும் விதமாக மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில ஐந்தாவது இடத்துல இருக்கு மைக்கு சின்னம். அறிவு சிறந்தவர்களே, இது தேர்தல் அல்ல, இது ஏழைக்கும் பணக்காரருக்கும் நடக்கக்கூடிய சண்டை. இது பணம் படைத்தவர்களுக்கும் இது நாள் வரைக்கும் அடிமையாக கிடக்கப்பட்டவர்களுக்குமான போராட்டம். இது பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கின்ற போர். இதில் யார் வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்யுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் மைக் சின்னத்துல போட்டியிடுறேன். ஒலி வாங்கி மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில ஐந்தாவது இடத்துல இருக்கு. ஓட்டு போட போகும்போது ஒரு ஐந்து நிமிடம் யோசிங்க. கடந்த ஐந்தாண்டு காலத்தில் இந்த அரசாங்கம் நமக்கு செய்த துரோகங்களை சிந்தியுங்க. ஐந்தாவது பொத்தானை அழுத்துங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உங்கள் வாழ்க்கை செம்மாந்த வாழ்க்கை வாழ நாங்கள் உறுதியளிக்கிறோம். மைக் சின்னம் மாற்றத்திற்கான எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.